ONSPOT Salem நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த காலை வணக்கம். முதற்கண் இன்று தி அனைவருக்கும் தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று தீபாவளி, திரு மகாலட்சுமிக்கு உகந்த நாள். இன்று எந்த தண்ணியில நீங்க குளிச்சாலும் கங்கையில குளிச்சதாதான் ஐதீகம். இன்று எல்லா தண்ணி, அதாவது எல்லா ஆற்று நீர்லையும் சரி, எல்லா நிலத்தடி நீர்ல இருந்து நீங்க போர்வெல்ல பிடிச்சி குளிச்சாலும் சரி, அல்லது எந்த ஆற்றுல குளிச்சாலும் சரி, இன்னைக்கு வந்து கங்கையில குளிச்ச புண்ணியம் கிடைக்கும். அதனால வந்து இன்றைக்கு இந்த தீபாவளி நாள் மகாலட்சுமிக்கு உரிய நாள். அது மட்டும் இல்லாமல் மத, இன, மொழி பாகுபாடின்றி இந்தியவர் இந்திய அனைவரும் இந்தியர்கள் அனைவரும் பாரத வருஷத்தின் அனைவரும் கொண்டாடக்கூடிய ஒரு அருமையான ஒரு விழா. இன்று வந்து தீபாவளிக்கு வந்து காலையில வந்து தீபாவளி மருந்து சாப்பிடணும். தீபாவளி ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னு சொன்னா நிறைய விதமான புராண கதைகள் இருக்குது. நரகாசுரன் வந்து நரகாசுரனை வந்து மகாவிஷ்ணு வந்து வந்து வதம் செய்த ஒரு நாள் வந்து இந்த நாள். அதனால அது நரகாசுரன் தன் மகாவிஷ்ணுகிட்ட திருமால்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டார், நான் என்னுடைய இறந்த தினத்தை மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்று. அதனால வந்து அவருக்கு வந்து சொர்க்கத்துல இடம் கிடைச்சிச்சு. பெருமாள் வந்து அனுக்கிரகம் பண்ணார். அது மட்டும் இல்லாம இந்த தீபாவளியில வந்து ரொம்ப மகிழ்ச்சியா வந்து மக்கள் தீமை அழிந்து வந்து நன்மை, அதர்மம் தோற்று தர்மம் வெற்றி பெற்றது அப்படிங்கிற அடிப்படையில தான் வந்து இந்த பட்டாசு வெடிச்சு நம்ம கொண்டாடுறது. இன்று வந்து தீபங்களால் அலங்காரம் செய்து வீட்டை வந்து நம்ம வந்து மகாலட்சுமியை வந்து வணங்கணும். தீபாவளி அன்னைக்கு காலையில வந்து எந்த தண்ணியில் குளிச்சாலும் கங்கா ஸ்நானம் பண்ற மாதிரி தான் அர்த்தம். அதனால காலையில குளிச்சுட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது வழக்கம் தீபாவளி அன்னைக்கு. மகாலட்சுமி வந்து வீட்டில் வந்து மகாலட்சுமியை வந்து அலங்கரித்து அது புத்தாடை, இனிப்பு, அன்றைக்கு செய்த வீட்டில் இருக்கக்கூடிய செய்த பலகாரங்கள் அனைத்தும் வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு பெற்றோர்களிடம் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோரிடம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு புத்தாடை அணிந்து தீபாவளி மருந்து முதல்ல சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட் எடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பட்சணங்கள்லாம் எடுத்து சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் அரசு நிர்ணயித்த காலக்கெடுவுக்குள் கா அந்த நிர்ணயித்த காலத்தில் மட்டும் பட்டாசு வெடித்து பாதுகாப்பாக பட்டாசு வெடித்து மகிழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் வயதான நோயாளிகள், வயதான பெரியவர்கள், உடல்நலம் இல்லாதவர்கள், அவர்களுக்கெல்லாம் இந்த காற்று மாசு, ஒலி மாசு, அது வந்து pollution, air pollution, sound pollution இதெல்லாம் வந்து இருக்கிறது. இன்றைக்கு வந்து சூழலியல் கொள்கையெல்லாம் வந்து நம்ம ரொம்ப சிவியராக வந்து கடைபிடிக்கணும். அப்போதான் எதிர்கால சந்ததியினருக்கு இந்த பூமியை வந்து நம்ம பாதுகாப்பாக விட்டுட்டு போகணும். அந்த அக்கறையோடையும் அந்த கடமையோடையும் செய்யணும். அதனால தான் வந்து அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் வந்து பட்டாசு வெடிக்கணும்னு சொல்லிட்டு கால நிர்ணயம் கொடுத்துருக்குறாங்க. அதனால இந்த தீபாவளிக்கு மக்கள் அனைவரும் பாதுகாப்பான தீபாவளியாக கொண்டாடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்று விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் மூணாம் தேதி திங்கட்கிழமை, தீபாவளி திருநாள். இன்று வந்து ஆங்கிலம் இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, சதுர்த்தசி திதி, அஸ்த நட்சத்திரம். இன்று இன்று நல்ல நேரம் காலை ஆறு பதினஞ்சு டு ஏழு பதினஞ்சு, முற்பகல் பனிரெண்டு பதினஞ்சு முதல் ரெண்டு பதினஞ்சு வரை, மாலை ஆறு பதினஞ்சு முதல் எட்டு பதினாறு வரை இன்று நல்ல நேரம். இன்று ராகு காலம் ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிஷம் முதல் ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரை ராகு காலம். யமகண்டம் பத்து மணி முப்பத்தி மூணு நிமிடம் முதல் பனிரெண்டு மணி ஒரு நிமிஷம் வரை யமகண்டம். குளிகை ஒன்றரை டு மூணு. வாரசூலை கிழக்கு தென்மேற்கு. சூரிய உதயத்திலிருந்து எட்டு நாளைக்கு கழித்து தயிர் அல்லது தயிர் கலந்த பட்சணம் அறிந்துவிட்டு நீங்கள் உங்கள் பிரயாணத்தை தொடங்கலாம். இன்று சமநோக்கு நாள். இன்று கணபதி ஹோமம் செய்ய, கடன் தீர்க்க ஒரு நல்ல நாள். கண்டிப்பாக இன்றைக்கு வீட்டில் வந்து தீபம் ஏற்றி மகாலட்சுமியை நீங்கள் வணங்கினீர்கள் என்றால் உங்களுடைய செல்வ வளம் பெருகும், குடும்பத்தில் வந்து அமைதி கிடைக்கும், செல் எந்த விதமான செயல்களிலையும் உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். அதனால வந்து இன்னைக்கு வந்து தீப அலங்காரம் செய்து மகாலட்சுமி வழிபட்டு இந்த மக்கள் அனைவரும் வந்து மிகச்சிறப்பான வாழ்க்கையை முன்னேற்றத்தை அடைய அடையக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு இருக்குது. அதனால வந்து கண்டிப்பா நீங்க வந்து மகாலட்சுமியை நீங்க வந்து வணங்குங்க. அடுத்து இன்றைய ராசி பலன். மேசராசி. மேசராசி வெற்றி. அவர்களுக்கு வந்து மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாள் அப்படின்னு நம்ம சொல்றோம். எதை வெற்றி அப்படின்னு சொன்னா வியாபாரத்தில் வெற்றி, நல்ல யோசனைகள் வந்து இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து வரும். அவர்களுக்கு வந்து எதிர்பாராத ஒரு விஷயங்கள் வந்து இன்னைக்கு வந்து முடிவுக்கு வரும். அவர்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான நாள், வெற்றிகரமான நாள். எல்லாருடைய குடும்ப உறுப்பினருடைய உடல்நலம் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். தொழிலிருந்து முன்ன பின்ன இருக்கும். பொருளாதார கொடுக்கல் வாங்கல் பண ரீதியான இதில் வந்து சுமூகமாக இல்லாட்டினாலும் குடும்பத்தில் வந்து மன மகிழ்ச்சி இருக்கும். அதனால வந்து இவர்களுக்கு இன்று ஒரு நல்ல நாள். ரிஷப ராசி. ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று ஒரு சுமாரான நாள். எப்படி சுமாரான நாள்னா புதுவிதமான முன்னேற்றங்கள் ஏற்படாது. இருக்கக்கூடிய வழக்கமான நடைமுறைகளில் தான் தன்னுடைய செயல்களை வந்து அவங்க செஞ்சாகணும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து எந்த விதமான யாருக்கும் வந்து எது வந்து தானம் செய்தல் கூடாது. இன்று இவர்கள் இவர்கள் வந்து இன்று வந்து மகாலட்சுமி வந்து கண்டிப்பா வந்து வணங்கினாங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். மற்றபடி வந்து இவங்களுக்கு வந்து முன்னோர்களால் அவங்களுக்கு வந்து ஏதாவது அவங்கள வந்து நினைச்சும் இவங்க வந்து இன்னைக்கு வந்து மனசுல வந்து முன்னோர்கள் நினைத்து வணங்கினால் இவர்களுடைய நாள் இந்த நாள் ஒரு சுமாரான நாள் ஆக இருக்கும்.
அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசிக்கு மகிழ்ச்சிகரமான வெற்றிகரமான நாள். மிதுன ராசிக்கு வந்து குடும்பம் வந்து ரொம்ப மிகச்சிறப்பா முன்னேற்ற முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடிய ஒரு நாள். ஒரு நிலம் வாங்குறதுக்கோ ஒரு ஆடை ஆபரணம் வாங்குறதுக்கோ மிகச்சிறந்த நாள் இவர்களுக்கு. மிதுன ராசிக்காரர்கள் வந்து இன்றைக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு வீடு வாங்கலாம், அது ஒரு பிளாட் வாங்கலாம், இந்த மாதிரி ஏதாவது நிலம் வாங்கலாம் அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து இன்றைக்கு வந்து ரொம்ப சிறப்பான நாள். தன்னுடைய கை காசு போட்டு வாங்கினாலும் சரி, அல்லது ஒரு லோன் போட்டு வாங்கினாலும் சரி, ஒரு புது சொத்துக்கள் வாங்குவதற்கு ஒரு மிக சிறப்பான நாள் இன்று மிதுன ராசிக்கு. கடகராசி. கடகராசிக்கு ரொம்ப பிரகாசமான நாள் அப்படின்னு நாம் வந்து சொல்றோம். ஆனா பண ரீதியான பிரகாசங்கள் இருக்கும், எல்லா விதமான பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் இருக்கும், மன திருப்தி இருக்கும். ஆனா உடல் ரீதியான இது வந்து பலவீனமாக தான் இருக்குது. அவங்க வந்து தன்னுடைய உடல்நல கவனமா பார்த்துக்கணும். அது வந்து பெற்றோர்களையும் சரி, இந்த ராசிக்காரர்கள் இன்றிருந்து உடல்நலனை மிக கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு போக்குவரத்து எச்சரிக்கை, போக்குவரத்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீர்நிலையில் போய் வந்து ஆற்றுல போய் குளிக்கக்கூடாது. இன்னைக்கு கிணத்துலையோ ஆற்றுலையோ போய் குளிக்கக்கூடாது. போக்குவரத்துல டிரைவ் பண்ணும்போது காரோ இது டூ வீலரோ எதுக்கும் டிரைவ் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். மற்றபடி அவர்களுக்கு வந்து செல்வ வளம் வந்து சுமாரான ஒரு நார்மலாக தான் இருக்கும். ஆனால் ஏதாவது வந்து திடீர் விபத்து அல்லது மருத்துவ செலவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால வந்து சிம்ம ராசிக்காரர்கள் இன்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அடுத்து கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிர்ஷ்டமான நாள். அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். யார் மூலியமானாலும் எப்ப வேணாலும் அதிர்ஷ்டங்கள் இன்னைக்கு அவங்களுக்கு நடக்கும். ஏதோ ஒரு நல்ல செய்தி வரும், எதிர்பாராத விஷயம். அதிர்ஷ்டம்னாவே வந்து எதிர்பார்த்திருக்கிறது இல்லை, எதிர்பாராம இருக்கிறது ஒரு விஷயம் இவங்களுக்கு கிடைக்கும். அந்த விஷயம் வந்து இவங்களுக்கு நல்ல விஷயமா இவங்களுக்கு வந்து சுபமா முடியும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் சரி, அல்லது திடீர்னு வந்து இவர்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நாள். இவங்க வந்து இன்னைக்கு வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டில் வந்து அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாள். கன்னிராசிக்கு வந்து உடல்நலிலும் தொழிலிலும் கொடுக்கல் வாங்கலிலும் சகல விதமான முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு நாம் வந்து சொல்லலாம். அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசி அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து கடன் வந்து வாங்கினா கட்டிவிடுவாங்க. இன்னைக்கு வந்து கடன் வாங்கலாம். வீடு கட்டுறதுக்கு இப்போ வந்து புது யோசனைகள் வந்து பண்ணலாம். ஒரு நிலம் வாங்குறதுக்கு ஒரு பேச்சுவார்த்தைகள் ஈடுபடலாம். இன்றைக்கு அவர்கள் எந்த ஒரு வேலையை ஆரம்பிச்சாலும் அது வந்து வெற்றியில் வந்து முடியும் அந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு. அது வந்து வணிக ரீதியா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு குடும்ப பிரச்சனையா இருந்தாலும் சரி, வழக்கு விசாரணையா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவர்களுக்கு வந்து இன்று இன்று எடுக்கக்கூடிய முயற்சி வந்து வெற்றியில் முடியும். அதனால அவர்களுக்கு இன்று நல்ல நாள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அடுத்தது விரு விருச்சிக ராசி. விருச்சிகம் விருச்சிகத்திற்கு வந்து ரொம்ப அருமையாக தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா மகிழ்ச்சி விருச்சிகத்துக்கு என்ன மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லாமல் இருந்தவங்களுக்கு இன்னைக்கு வந்து உடம்பு நல்லா போயிடும். அவங்களுக்கு வந்து எந்த எவ்வளோ நாளாக மாத்திரை எடுத்துட்டு இருக்காதவங்க மாத்திரை எடுத்துட்டு இருந்தாலும் சரி, இன்னைக்கு வந்து அவங்களுடைய உடம்பு வந்து நல்ல நிலைமைக்கு வந்து வரும் வரும். மகனால மகள்னால பெருமை உண்டாகும். உற்றார் உறவினர்கள் உடன் பிறந்தார்கள் வந்து மகிழ்ச்சியான செய்தி வந்து சேரும். அதனால வந்து அவர்களுக்கு வந்து இன்று ரொம்ப சிறப்பான ஒரு நாள். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு வந்து புது வாகனம் வாங்கக்கூடிய யோகம். புது வண்டி வாங்கணும். அவங்க வண்டி வாங்கணுங்கிற யோசனையில ரொம்ப நாளா இருக்கிறவங்க இன்னைக்கு போய் கார் வாங்கணுமோ அல்லது டூ வீலர் வாங்கணுமோ அவங்க வந்து வந்து வாங்கிக்கலாம். இன்றைக்கு வந்து வாகன யோகம் யாருக்கு? இந்த தனுசு ராசிக்கு. அது வந்து கண்டிப்பா வந்து ஒரு பொருள், அதுலேயும் குறிப்பா நகர்ற மாதிரி பொருள் அப்படின்னா என்ன, காரு பைக்கு. அந்த காலத்துல இருந்து ஆடு மாடு அந்த மாதிரி வாங்குவாங்க. இப்பெல்லாம் இந்த காரு பைக்கு இந்த மாதிரி பொன் நகை வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம், தங்கம் வாங்கலாம். அதனால வந்து ஒரு புது பொருள் வாங்குறதுக்கு உண்டான யோகமான ஒரு நாள் இன்று தனுசு ராசிக்கு. அடுத்து மகரம். மகர ராசிக்கு ஒரு சுமாரான நாள். எதிர்பாராத ஒரு விஷயங்கள் வந்து ஒரு பிற்பகலுக்கு மேல் ஒரு சில கஷ்டங்கள் ஏற்படும். ஆனா அது வந்து இரவுக்குள்ளாரியே, இரவு வந்து ஒன்பது மணி பதினாலு நிமிஷத்துக்குள்ளாரியே அந்த கஷ்டம் வந்து நிவர்த்தி ஆகி போயிடும். அதனால வந்து பிற்பகல் ஒரு சில சஞ்சலம் மகரத்திற்கு வந்து இன்று சஞ்சலம். அப்ப அந்த சஞ்சலம் வந்து பிற்பகல்ல தான் ஆரம்பிக்குது. அது இரவு ஒன்பது பதினாலுக்குள்ளார அந்த வந்து சஞ்சலம் வந்து முடிஞ்சு போயிடுது. அவர்களுக்கு வந்து முற்பகல்ல வந்து ஒரு நல்ல நாள் தான். ஒரு இருந்தாலும் வந்து கவனமா இருக்கணும். ஒரு சில மருத்துவ செலவு கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியவர்கள் இந்த மகர ராசி. அடுத்து கும்பராசி. கும்பராசிக்காரர்களும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கணும். அவங்களுக்கு வந்து அமைதியான முறையில இன்று மகாலட்சுமியை வணங்கிவிட்டு வந்து அமைதியா இருக்கணும். நம்ம கும்பராசிக்கு வந்து புதுவிதமான யோசனைகள் எது வந்தாலும் அது வந்து தள்ளி போடுறது நல்லது இன்னைக்கு. அதனால வந்து கும்பராசிக்காரர்கள் ரொம்ப எச்சரிக்கையுடனும் ரொம்ப கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு நாள். கும்பராசி கவனம். மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு வெற்றி. அவர்களுக்கு வந்து செய்தொழில் வெற்றி ஏற்படும், உடல்நலில் முன்னேற்றம் ஏற்படும், உற்றார் உறவுகளால் வந்து ஆதரவு ஏற்படும், உடன் பிறந்தார்களெல்லாம் ஆதரவு ஏற்படும், பிள்ளைகள்னால மகிழ்ச்சி ஏற்படும், கணவன் மனைவி அந்யோன்யம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மனைவி வழியிலிருந்து மிகச்சிறப்பான ஒரு உதவி கிடைக்கும். இவங்க எதிர்பார்த்த உதவி வந்து மனைவி வழியில் வந்து கிடைக்கும். மற்றபடி இவர்களுக்கு வந்து ஒரு மிகச்சிறப்பான நாள் மீனராசி நேயர்களுக்கு. இன்று சேலம் நகர மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக தீபாவளி, மகிழ்ச்சியான தீபாவளி அமைய வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். மேலும் ஜோதிட ஆலோசனை பெற, ஜோதிடத்தின் மூலமாக தன்னுடைய குழந்தைகளுடைய கல்வியை பற்றி தெரிந்து கொள்வதற்கும், புது தொழில் தொடங்குவதற்கும், திருமண பொருத்தம் பார்ப்பதற்கும், கலசர தோஷம், தாரதோஷம், செவ்வாதோஷம், நாகதோஷம் போன்ற சகல விதமான தோஷ பரிகாரங்களுக்கும் கீழ்கண்ட எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளவும். நன்றி.